எல்லாருக்கும் நமஸ்காரம். அதாவது இந்த நாள் சிறந்த நாள் அல்ல, கார்த்திகை சோமவாரம், அது 5வது சோமவாரம். இன்னைக்கு வாராகி, திரிசக்தி வாராகியா இங்க வந்து எங்க விளக்கு கடையில வந்து உட்காந்துருக்கா. அதாவது அந்த நேரம் கண் திறக்கிற நேரத்துக்கு என்னை எங்க இருந்து கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வச்சுட்டா, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா அவளுடைய இந்த காலத்துக்கான தெய்வம் அவ, இந்த காலத்துக்கான தெய்வம் அவ. நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீ நினைக்கிறதுக்குள்ளேயே உங்க வீட்டு வாசல் வந்து நின்று என்ன செய்யணும் உத்தரவு கொடுங்கன்னு சொல்ற ஒரு தெய்வத்தை நமக்காக, நம்ம எல்லாரோட நலனுக்காகவும் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க மகள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேச வார்த்தையே இல்லைன்னா, ஒரு பெண்ணா ஒரு ஆண்டர்பனரா இருந்துட்டு தனியா இந்த உலகத்தை எதிர்த்துக்கிட்டு, ஏன்னா முன்னுக்கு வரணும்னா 4 பேர் மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி என்ன சொற்கள் கல் சொற்கள் இருந்தாலும் எனக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லிட்டு தெய்வத்தை மட்டுமே நம்பி இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்தாபனம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வேர்ல்டு வைடா போகணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். திரிசக்தி வந்து உட்காந்துருக்கா. சக்தி நிறைய கொடுப்பா, இன்னும் நிறைய கொடுக்கணும் என் குழந்தைக்கு. Wish you all the best.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. அம்மா வெறும் வாய் வார்த்தைக்கு சொல்லாம என்னைக்கிட்டா வச்சிருக்கேன்னாங்க. அம்மா இன்னும் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு, நீ எப்போ வச்சுக்கேன்னு சொல்லு நான் வந்துடுவேன் அப்படின்னாங்க. ஸோ அவங்க பிஸி ஷெட்யூலில் முந்தானேத்து சொல்லி அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் வந்துடுறேன், நீ போஸ்டெல்லாம் கூட போட வேண்டாம், நம்ம வீட்டுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் அந்த பாசம் தான் அம்மாட்ட.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவராஜ். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சின்ன பாப்பா பெரிய பாப்பால நளினிமாவோட தம்பியா வந்திருப்பேன். ரொம்ப ஃபேமஸ் கேரக்டர். இன்னைக்கு விளக்கு கடவுளை வந்திருக்கேன். அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் வெளிச்சம் கொடுக்குறது ஒரு விளக்கு. ஆனால் அந்த கடையே விளக்கு கடை. எப்படி இருக்கும் பாருங்க, பிரம்மாண்டம். ஒவ்வொருத்தர் வீட்லயும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இது ஒரு ஆரம்பம். இங்க வந்தாலே வைப்ரேஷன் அப்படி இருக்குங்க. சாதாரணமா ஒரு சாமி இருந்தாவே வைப்ரேஷன் அப்படி இருக்கும். சுத்தி சாமி, அதை பராமரிக்கிற இவங்க ரெண்டு பேரும் பெரிய சாமியா இருக்காங்க. அதனால இது பெருசா வரணும், பெருசா ஜெயிக்கணும், எல்லாரும் சேர்ந்து வேண்டிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வாராகி தாயே போற்றி போற்றி.
வணக்கம். ராஜலட்சுமி சிவசங்கரன், RL Handicrafts Vilakku Kadai, Chennai. அழகான காஞ்சி இப்போது கோவிலப்பாக்கத்தில். ரொம்ப அழகா அம்பாளுடைய அனுகிரகத்தால அம்பாளுடைய பிராண பிரதிஷ்டை இதெல்லாமே நடத்துது. இதுக்கு பின்னாடி நிறைய வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. எப்படி வந்து டெய்ல் ஆஃப் காஞ்சி அப்படின்னு காஞ்சியின் கதைன்னு சொன்னோமோ அது மாதிரி இந்த கடைக்கு அணையா விளக்குன்னு பேர் வைக்கணும்னாரு. அந்த கதை ரொம்ப அழகா டச்சிங்கா இருந்தது. பக்தை ஒருத்தருடைய ஒரே ஒரு விளக்குக்கே கடவுள் பதில் சொல்றார் அப்படின்னு என்னுடைய கணவர் வந்து வள்ளலாருடைய வழியில இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி விளக்கே வைப்போம் அப்படின்னு தான் முதல்ல நினைச்சோம். ஆனா போன பஞ்சமிக்கு முந்தின பஞ்சமி இல்லை, அங்கேயும் அம்பாள் வரணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு உத்தரவு மாதிரி கேட்டுச்சு. திரிசக்தி வராகி பீடம் நம்மளுடைய குருஜியோட பீடத்துக்கு யார் போயிருந்தீங்கன்னாலும் தெரிஞ்சிருக்கும். அங்க இருக்கிற அம்பாள் நம்ம வேற எங்கேயுமே பார்த்திருக்கவே மாட்டோம். அம்பாள் வந்து சக்கரம், திரிசூலம், கையில ஓலைச்சுவடியோட இருப்பா, இந்த கையில தாமரை மலர் வச்சிருப்பா. இதுதான் அந்த அம்பாளுடைய திருக்கோலம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மூன்று சக்திகளும் சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே, சரஸ்வதி, துர்க்கை, லக்ஷ்மி இப்படி இந்த வரிசையில எடுத்துக்கிட்டாலும் சரி, அம்பாளோட அந்த மூன்று சக்திகளும் ஒன்றுபட்டு இருக்கக்கூடியதுதான் இந்த வாராகி அம்பாள் அப்படின்றதுதான் அதோட தாத்பரியம், அதோட அர்த்தம். இப்படி அதுவும் பஞ்சமி அன்னைக்கு சொன்னோம்னா அம்பாளுடைய உத்தரவாவே எடுத்துதான் அதை செஞ்சோம். அந்த அவ்வளவு அழகா இதுல அந்த சிலை செய்யற தம்பி சொன்ன ஒரு வாக்கியம் என்னன்னா, அம்மா அதாவது அந்த சிலை உருவாகும் போதே தெரியுமா அதுக்கு எவ்வளவு சாநித்தியத்தோட அந்த தெய்வம் அதை அந்த உருவத்தை விரும்பி ஏத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது. இடியும் மழையும் மின்னலோட அது நான் மெழுகு பிடிச்சதுல இருந்து இவ்வளவு மழையில வார்க்க முடியுமான்னு நினைச்சும் கூட எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு நான் உங்களுக்கு சொன்ன நேரத்துக்கு அனுப்ப முடிஞ்சதுன்றது உண்மையிலேயே அம்பாள் வந்து அந்த திருவுருவத்தை ஏத்துக்கிட்டு அங்க வந்து நின்னா அப்படின்னு அந்த தம்பி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா நெகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் பரிபூரணமா பரிசுத்தமா இருக்கு அப்படின்னா அத அம்பாள் நடத்தி கொடுப்பா, நிறைவேற்றி கொடுப்பான்றதுக்கு வந்து இங்க நின்ற குளத்துல இருக்கக்கூடிய அம்பாள் எல்லாமே ஒரு காரணமா இருந்துச்சு. இந்த அம்பாள் இங்கேயே நின்று என்னை நீ இதே மாதிரி செய்யணுன்றதுக்காக நின்னாளா, சரி அவங்க 8 கரங்களோட இருக்காங்களே இப்படியா செய்ய, 8 பண்ணணுமா 4 பண்ணணுமா, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கும்போது மனோன்மணிமாவும் வாராகியும் வேற இல்லை. என்னைய வந்து குருஜிட்ட கூப்பிட்டு போனது, குருஜியை அறிமுகப்படுத்தினது எல்லாமே மனோன்மணிமா தான். இதுல குருஜி வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தது வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம். காட்பாடியில் இருக்கக்கூடிய அம்பாளை முத முதல்ல நான் எப்போ பார்த்தேனோ அதே அந்த சாந்தத்தோட குருஜி இங்கே வந்து இருந்து இந்த அம்பாளை வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணதா இருக்கட்டும், அழகா அவர் எதுக்குமே டென்ஷன் ஆகாம அவர் வந்து அவ்வளோ அழகா அதை ஹேண்டில் பண்ணாரு. நாங்கள் எதுவும் கேட்கவும் இல்லை. அவர் ஒன்று ஒன்று கேட்கும்போது ஆனால் கடகடன்னு அம்பாள் அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இல்லாத ஜாமான் அதெல்லாம் கொண்டு வந்து அவளே கொடுத்தா. அவளோட பிராண பிரதிஷ்டைக்கு அவளே ஏற்பாடு பண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகா அம்பா அவர் வந்து அந்த பூஜை எல்லாம் பண்ணி 16 விளக்கு ஏற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ஒவ்வொருத்தர் கையிலையும் கொடுத்து அந்த திரும்ப தீபம் காட்டுனதா இருக்கட்டும், ஒன்னொன்று ஒன்னொன்று ஒன்னொன்னா அற்புதம். இந்த மாதிரி ஒரு பூஜையை நான் இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல. குருஜி அவ்வளோ அழகா அந்த அம்பாளுக்கு வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தாங்க. நான் ஒரு அம்பாளை பார்க்க போறேன், அவ இன்னைக்கு இங்கே வந்து பிரதிஷ்டை ஆகுறா. ஒரு கோவில்ல எப்படி அம்பாள் வைப்பாங்களோ அந்த எண்ணத்தோட வரக்கூடிய மக்கள் எல்லாம் பூ வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு பெரிய ப்ளூ ட்ரே, பெரிய ட்ரே இருக்கு இல்லையா, அந்த ட்ரே முழுக்க பூ இருந்துச்சு, உதிரி பூ. மக்கள் எவ்வளோ ஆசையா இருக்காங்க. அந்த ஏரியால உள்ள கூடிய நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் இன்னைக்கு தான் கடை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் ஃபர்ஸ்ட் டேவே வரணும்னு வந்தாங்க. அயனாபுரத்துல இருந்து ஒரு அம்மா காலையில 8 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, ஃபர்ஸ்ட் பில் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று அவ்வளோ ஆசையா பூஜையெல்லாம் முடிய விட்டு நளினிமா வந்தாங்க. பூஜை நம்ம பிராண பிரதிஷ்டை நடந்து அம்பாளுக்கு கண் திறக்கிற வேலையில கரெக்டா நளினிமா வந்தாங்க. நளினிமா வந்து அவங்களும் அம்பாளுக்கு ஆரத்தி காமிச்சாங்க. அவங்களுக்கும் அவ்வளோ சந்தோஷம். கரெக்டா அம்பாள் என்னை கூப்பிட்டு வந்துட்டா பாரு, அவளுடைய கண்ணு திறக்கிற நேரம் என்னை கூப்பிட்டு வந்துட்டா பாருன்னு அம்மா அவ்வளோ ஆசையா சந்தோஷமா அதை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்வும் அம்பாள் பிளான் பண்ணி பிளான் பண்ணி நடத்திக்கிட்டா அப்படின்னு தான் சொல்லணும். அம்பாள் நான் சொன்ன மாதிரி, நீ புடவை கட்டிட்டு வந்து நில்லு, தைரியமா இரு, மற்றதெல்லாம் நான் பார்க்குறேன்னு பார்த்துக்கிறேன்னு சொல்ற மாதிரி தான் எல்லா நிகழ்வும் நடந்தது. அம்பாள் பரிபூரணமா எல்லாருக்கும் எல்லா நல்லதுகளையும் செய்யட்டும். நமக்கு பக்க பலமா அம்பாள் இருப்பா. திரும்ப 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 சொல்றேன், அம்பாளை கும்பிடுறோம் அப்படின்னா அவளுக்கு பெருமை தரக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணணும். அவ வந்து ஏன் தெய்வம் அப்படின்னு இந்த நம்ம சொல்ற மாதிரி இந்த தெய்வத்தை கும்பிடுறவங்க இவ்வளோ பெரிய நிலையில இருக்காங்க, இவ்வளோ வளர்ந்து வர்றாங்க, இவ்வளோ வளர்ந்துகிட்டு இருக்காங்கன்றத இந்த உலகம் சொல்லணும். அதுதான் நம்ம தெய்வத்துக்கு நாம பண்ற பூஜை. அவரை வந்து அம்பாளுடைய எந்திரம் வரைஞ்சி அவ்வளோ அழகா அந்த எந்திர பூஜை பண்ணி பிராண பிரதிஷ்டை கொடுத்தாங்க ராஜவராகிக்கு. நிறைய பேர் அவங்கவுங்களுடைய கஷ்டங்களையும் நேற்று குருஜிட்ட கேட்ட விடை தெரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு வந்து இந்த குருஜி எப்படி கிடைச்சார் அப்படின்னா, அம்பாள் நம்ம சிலை செஞ்ச எப்பவா இருக்கட்டும், விளக்குகள் செஞ்சு கொடுக்கும் போதா இருக்கட்டும், என்ன நடந்துச்சுன்னா நிறைய பேர் அவங்களுடைய கஷ்டங்களை சோகங்களை வந்து என்கிட்ட சொல்லி அழும்போது எனக்கு அதுக்கு தீர்வெல்லாம் சொல்ல தெரியாது. நான் அம்பாள்கிட்ட உங்களுக்காக பிரார்த்திச்சுக்கிறேன்னு மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா நான் யாருக்கும் வாயை திறந்து எதையும் சொன்னது கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த தகுதியெல்லாம் இருக்கான்றது கூட தெரியாது. ஆனா அப்போ அம்பாள் மனோன்மணிமா ரூபத்துல வந்து காமிச்சது தான் குருஜி. நிகழ்ச்சிக்காக நம்மளுடைய குரு லலிதா சகஸ்ரநாமம் நிறைய பேர் கத்துக்கிட்டு இருக்கீங்க நம்மளுடைய அறநருள் மூலமா. அதுல நமக்கு லலிதா சகஸ்ரநாமம் எடுத்துட்டு இருக்கக்கூடிய குரு, 51 சக்தி பீடத்தை நம்ம கையை பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய மயிலாடுதுறை ராகவன் ஐயா வந்திருந்தாரு. அவருடைய அன்பும் எனக்கு வந்து கிடைச்சது அம்பாள் அனுகிரகம். ஒரு காலத்துல அவரோட வீடியோவை அனுப்பி இது கேளுங்க, இவர் பேசுறது ரொம்ப நல்லா இருக்கும்னு நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவர் கூட ஒன்னா உட்கார்ந்து அவர் பேச நான் முன்னாடி உட்கார்ந்து கேட்கிறேன். நீங்கெல்லாம் கேட்க முன்னாடியே நான் உட்கார்ந்து கேட்பேன். ஒவ்வொரு ஷூட்டும் எவ்வளவு வேலை இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ணாம வருவேன். அவர் முன்னாடி உட்கார்ந்து அவ்வளத்தையும் நான் கேட்டுப்பேன். ஏன்னா அவ்வளோ ஆனந்தமா இருக்கும் கேட்கறது. பெண் சக்திகள் மேலோங்கி வளரணும். ஒவ்வொருத்தரும் பெண் சக்தியை போற்றணும். அம்பாளுடைய சக்தி நான் நடராஜர் இல்லாம வச்சதில்லை. ஆனா அங்க வந்து வைக்க போற நடராஜரை நான் பார்க்கணும், நான் பார்க்கணும், நான் பார்க்கணும்னு சொல்லியே தள்ளி தள்ளி போய் எதுவுமே முடிவு பண்ணாம அம்பாள் வந்து நின்னா. ஏன்னா எல்லாமே அவளா வந்து அங்க நின்னுட்டா அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையா கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு மளிகை கடைக்காரர் மகளா இருந்து வந்துகிட்டு இருக்கிற ஒரு பெண்ணோட வழி, அடித்தளத்துல இருந்து வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வலியும் வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய நியாயமும் புரியும் அப்படின்னு நம்புறேன். உங்க எல்லாருடைய ஆதரவுக்கு நன்றி. என்ன மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு, எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு நாங்க பேசக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது ஆழமா புரியும். துரியோதனனை கூப்பிட்டு ஊரெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வான்னாராம். துரியோதனன் போயிட்டு வந்து சொன்னானா, ஊரெல்லாம் அயோக்கியங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னானா. அதே இது தர்மரை கூப்பிட்டு நீ போய் ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வா, மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலான்னு சொன்னப்போ ஊரெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, நிறைய அன்னதானம் நடக்குது, நிறைய நல்லது பண்றாங்க, மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்பா இருக்காங்கன்னாராம். இந்த மாதிரி பார்க்குற விதங்கள்ல இருக்கு, பார்க்கக்கூடிய பார்வையில உண்மையான உழைப்பும் நேர்மையும் இருந்தது அப்படின்னா எங்களுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். இது ஒரு பெரிய வீடியோவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி, வணக்கம். மேல மேல எல்லாரும் அம்பாள் அனுக்கிரகத்தால வளர்ந்து வருவோம். அவ இருக்கா, வரக்கூடிய சோதனைகள் பேச்சுக்கள் எல்லாமே வந்து அடுத்த நிலை நம்மளை எடுத்துட்டு போக அப்படின்ற நம்பிக்கையோட அடுத்தடுத்து வளர்ந்து வருவோம். நன்றி, வணக்கம்.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் விளக்கு கடை.